அண்ணனுக்கு குண்டியில எறும்பு கடிச்ச மாதிரி ஏன் ரியாக்ஷனை போட்டுக்காரு அப்படின்னா, விண்வெளி நாயகனாகி விண்வெளிக்கு போக ஆசைப்பட்டாரு. ஆஃப் அடிச்சதுல அண்ணன் அந்த இடத்துல போறதுக்கு ஆசைப்பட்டாரு. அவரோட துரதிர்ஷ்டம் டஸ்ட்பின்ல போய் டேஸ் அடிச்சிட்டாரு. அண்ணனோட மூமெண்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் மூணு வாழ்க்கைக்கு முன் ஏற்பாடு பண்ணிட்டாருன்னு. முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க அண்ணனோட மூக்கை உடைச்சு விட்டுருச்சு. இந்த உலகத்துல முடியாததுன்னு எதுவுமே இல்லை. நீ எழுந்து வா மச்சே.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமா.
ஆலபிளக்கல்ல உடைக்க சுத்தியெல்லாம் தேவையில்லை. டாக்ஸ் லிட்டில் பிரின்சஸ் செஞ்ச இந்த ஒரு சப்பாத்தி போதும். அண்ணன் பல் டாக்டருக்கு படிச்சு பட்டம் வாங்கினவரு. ஹெபே ஜையன் போதா ஸ்கேட் போர்டு. அண்ணனோட அறிவுக்கு ஆஸ்கார் அவார்டெல்லாம் அசால்ட்டு. அங்க இருக்கிற கேனை இங்க இருக்கிற கயிறை வச்சு எப்படி எடுக்கிறதுன்னு காட்டுறேன். ஐயோ போச்சே, பனியை பார்த்து பயிராம பனியை வச்சு ஃபன் பண்ணலான்னு காமிச்சிட்டார் அண்ணன்.
விழுந்தாலும் நாமே.
சுத்திய தூக்கி பைப்பு அடிக்க படாத இடத்துல பட்டதால பல்பு பஸ்ட் ஆயிடுச்சு. அடிச்ச இடத்துல அடிக்காம இங்க வந்து அடிடா. இதே அடி இப்ப எப்படி உடையுது பார். அக்கா அருமையா ஜிம்னாஸ்டிக் பண்ணுதே. அடடா, இது கூட நல்லா இருக்கே, நானும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரோப்பை எடுத்து காலில் மாட்டி கையில பிடிச்சி இழுக்கணும், அவ்வளோதானே. சிம்பிள் மேட்டர் இந்த ஸ்பைடர்மேனுக்கு. ஐயோ பல்பு பஸ்ட் ஆயிடுச்சே. இந்த சுருட்டு சுந்தரம் இருக்கும்போது எதுவுமே முடியாததுன்னு இல்லடா. இப்போ வரேன், இந்த பாக்ஸை எடுத்து கரெக்டாக வைக்கணும், அவ்வளோதானே. இதை பிடிக்கிறான், ஓய் தூக்கு அடே எம்ம. என்னண்ணா பெருசாக வசனமெல்லாம் பேசுனீங்க, குழிக்குள்ள நீச்சல் அடிச்சிட்டு இருக்கீங்க. அட ஐயோக்கு பசங்க ட்ரிக்ஸை என்ன குழிக்குள்ள தள்ளி விட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்களா? சிறுத்தை சிதைக்கப்பட்ட தருணம்.